டாக்டர் வந்து ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சாராம். ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும். தொண்ணூறு வயசு பாட்டி அது போயிருக்கு. அதே டாக்டர்கிட்ட போய், ஐயா எனக்கு ஒரு பாட்டில் மாத்திரை கொடுங்க. ஒரு பாட்டில் கொடுத்தாரு மாத்திரை. பாரும்மா பாட்டியம்மா, ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும். வந்துட்டுது. வந்துட்டு மறுநாள் அதே டாக்டர்கிட்ட போயிருக்கு. முப்பது வயசு பொண்ணாக போச்சான். இடுப்புல ஒரு கை குழந்தை. நேராக டாக்டர்கிட்ட போய், டாக்டர் நேற்று வந்தேன், ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிட்டா ஒரு வயசு குறையும், நீங்கள் நான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஒரு முப்பது நாற்பது மாத்திரை சாப்பிட்டேன், இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு. இப்போ டாக்டர் சொல்லியிருக்காரு, இதுக்கு ஏம்மா வருத்தப்படுற, எல்லாரும் வந்து வயசு குறையணும்னு தான் நினைக்கிறாங்க, உனக்கு வயசு குறைஞ்சிட்டுது, நீ சந்தோஷப்படு, இதுக்கே மறுபடியும் என்னட்ட வந்திருக்கிற அப்படின்னாராம் டாக்டர். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், என்னை பற்றி பரவாயில்ல டாக்டர், என் இடுப்பில் பாருங்கள் கை குழந்தை, இது சட்டை கிட்ட போடாமல் உட்காந்துருக்கு, கட்டவரில் வாயில வச்சுட்டு உட்காந்துருக்கு, இது ரொம்ப ஆர்வத்தில் ஒரு எழுபது மாத்திரையை சாப்பிட்டு விட்டுது, இது என் வீட்டுக்காரர் இடுப்பை விட்டு கீழே இறங்க மாட்டேங்கிறார், வயசை கூட்டி இறக்கி விடுங்க டாக்டர்.